Welcome leaders and new members. O N U S ஒரு அற்புதமான ஒரு வருமான வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த தகவலை பற்றி இன்று நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னுமே ரிஜிஸ்டர் பண்ணலன்னா ரிஜிஸ்டர் லிங்க் வாங்கி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். இந்த வருமான வாய்ப்பை கொடுத்த லீடர்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒரு அற்புதமான வருமான வாய்ப்பு. டெய்லி கோடு உங்களுக்கு லீடர்ஸ் வந்து இப்படி அனுப்புவாங்க. இந்த கோடு வந்து டெய்லியுமே வரும். கீழே பாருங்கள், six four eight five one three nine five seven one two daily code உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இப்படி அனுப்புவாங்க. ஸோ இந்த கோடை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஒரு சீட்டில் எழுதி வச்சுக்கிட்டு டெலிகிராமில் போங்க. ஓஎன்யூஎஸ்ன்னு டைப் பண்ணால் நான் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு வருது. இந்த லோகோ உள்ள சிம்பிளை டச் பண்ணணும். நீங்கள் இன்னுமே ரிஜிஸ்டர் பண்ணலாம், லிங்க் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஸ்டார்ட் ஆப்னு இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணிங்கன்னா ஸோ இதேமாரி லோகோ வந்து சைட்டு ஓப்பன் ஆகிடும். இதில் கீழே என்ன இருக்குது பாருங்கள், டேப்பு, டாஸ்க்கு, ஃபார்மு, ஃப்ரெண்ட்ஸு, வேலட்னு இருக்குது. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஐடி நம்பர் கொடுத்துருக்காங்க. Your ONX token நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா கீழே மூணாயிரத்தி எட்நூறு டேப்ஸ். டேப்ஸ்னால் இந்த ரவுண்டாக இருக்கிறத தட்டினோம்னா பாருங்கள், ஒன்று ரெண்டுன்னு போகுது. நீங்கள் ரெண்டு ஃபிங்கர்ஸ் வச்சு பண்ணலாம், மூணு ஃபிங்கர்ஸ் வச்சு கூட டேப். டேப்னா தட்டினால் வருமானம். இன்று மார்க்கெட்டில் அதிகமாக போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கூடிய ஒரு வருமான வாய்ப்பு Tap to Earning, இரண்டாவது ப்ளே டு ஏர்னிங், மூன்றாவது ஆட்ஸ் டு ஏர்னிங். தட்டினால் வருமானம் ஒன்று, இரண்டாவது ப்ளே டு ஏர்னிங் விளையாடினால் வருமானம், மூன்றாவது ஆட்ஸ் டு ஏர்னிங் விளம்பரத்தின் மூலம் வருமானம். ட்ரெண்டிங்காக நியூ டெக்னாலஜி இப்படி தான் கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதில் ஒன்று ட்ரஸ்டடான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் ஓஎன்யூஎஸ். ஓகே, இப்போ டேப் பண்ணுறது மூலமாக மூணாயிரத்தி எட்நூறு வந்து மேலே குறைஞ்சிட்டே வரும். கீழே பாருங்கள், உங்களுக்கு ஆட் ஆகிட்டே வரும் பாருங்கள். நூற்றி இருபத்தி நூற்றி முப்பத்தாறு இருக்குது, நூற்றி முப்பத்தேழு, நூற்றி முப்பத்தெட்டு. டபுள் ஃபிங்கர்ஸ் அப்படியே தட்டினீங்கன்னா கீழே வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். ரைட் சைடில் கீழே பாருங்கள், கிளைம்னு இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா ஸோ இப்படி வரும். ஓகேங்களா, நூற்றி அறுபத்தி ஒரு ஓஎன்எக்ஸ் வந்து டேப் மூலமாக எடுத்திருக்கு. கீப் டேப்பிங் அதை டச் பண்ணிங்கன்னா போயிடும். மறுபடியும் வந்து நீங்கள் டேப் பண்ணணும். மேலே மூணாயிரத்தி எட்நூறு குறைஞ்சிட்டு கீழே பாருங்கள், இருபது, இருபத்தி முப்பது, முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி நாலு அப்படி ஐம்பது போயிட்டே இருக்குது. எந்த அளவுக்கு வேகமாக டேப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வேகமான வரும். மறுபடியும் கிளைம் டச் பண்ணிங்கன்னா கிளைம் ஆகிடும். ஸோ உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணி. ஓகேங்களா, பொழுதுபோக்கான உங்களுடைய நேரத்தை பணமாக மாற்றலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் க்ரீன் கலரில் டைமிங் ஓடிட்டுருக்கு. ஃபோர் ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் டேப் பண்ணலாம். அது ஒரு ரிவார்டு கொடுத்துட்ருப்பாங்க. டெய்லி கோட் இருக்குது பாருங்கள். முக்கியமாக இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். டெய்லி கோடு அதை டைப் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இப்படி அனுப்பிச்சிருப்பாங்க. சிக்ஸ் ஃபோர் எயிட். ஓகே, அந்த சிக்ஸ் ஃபோர் எயிட்டை ஃபஸ்ட்டு வந்து கொடுக்கணும். நான் ஆல்ரெடி வந்து கொடுத்ததுனால நாற்பத்தி ஏழாயிரத்தி மூணு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது ஓஎன்எக்ஸ். கீழே பாருங்கள், மூணு டிக் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்பரு போட்டோன்னே ஃபஸ்ட்டு டிக் விழும். இப்போ உதாரணத்துக்கு சிக்ஸ் ஃபோர் எயிட் இப்போது சிக்ஸ் நான் ஆல்ரெடி போட்டதுனால சிக்ஸு ஃபோர் எயிட்டுன்னு உங்கள் ஃபிங்கர்ஸில் முழுவதுமாக உங்கள் விரலில் படுற மாதிரி ஆள்காட்டி விரலில் அழுத்தினீங்கன்னா ஸோ அந்த மூணு நம்பருமே விழுந்து வெரிஃபை ஆகி டிக்கு வந்துடும். அடுத்து மூணு நம்பரோ ஸோ அடுத்து ரெண்டு நம்பரோ கொடுத்துருப்பாங்க. அதே போல் இங்கே நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக கேப் போட்டு கேப் போட்டு பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக வெரிஃபை ஆகி க்ரீன் கலர் டிக்கு வந்து ரெண்டாயிரம் ஓஎன்எக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாமே லிமிட்டட் ஆஃபர் தான். ஸோ எந்த அளவுக்கு வேகமாக இதை நீங்கள் பயன்படுத்தி மற்றவங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுக்குறீங்களோ அவங்களும் இதை பயன்படுத்திப்பாங்க. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே ஒன் செகண்ட், எல்லாமே லிமிட்டட் ஆஃபர் தான், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸோடு தான் இருக்கும். ஸோ உங்களுடைய ஃப்ரீ டைமே நீங்கள் இதை எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போது சைட் வந்து அப்டேட் போயிட்டுருக்கு. ஒன் செகண்ட், ஓகே ஓப்பன் ஆகிடுச்சு. கீழே பாருங்கள் டாஸ்க்குன்னு இருக்குது பாருங்கள். அந்த டாஸ்க்கை டச் பண்ணிங்கன்னா ஸோ டெய்லி டாஸ்க்குன்னு உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஒன் செகண்ட், ஓகே டாஸ்க்கு பாருங்கள் ஓப்பன் ஆகிடுச்சு. சம்டைம் வந்து அப்டேட் போயிட்டுருக்கோம். ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கீழே டாஸ்க் எல்லாமே இங்கே பாருங்கள், டிக்கு விழுந்ததெல்லாம் டாஸ்க். இப்போ follow O N X on X, X என்ற அப்ளிகேஷன், ட்விட்டருக்கு மற்றொரு பேர் எக்ஸு, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலிமா ஆயிரம் காயின் கொடுப்பாங்க. இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுறது மூலிமா அந்த லிங்க்கை டச் பண்ணிங்கனாவே அந்த இன்ஸ்டாகிராமு எக்ஸு இவங்களுடைய சைட்டுக்கு போவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது மூலமாக காயின்ஸ் வந்து ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. இது மூலிமா டிக்கு விழுந்தது எல்லாமே நான் எனக்கு ரிவார்டாக வந்துருச்சு. டிக்கு விழாதது இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே ஒரு இரநூத்தம்பது, இங்கே ஒரு ஆயிரம், ஆயிரம், ஸோ ஒரு ஆயிரம் அப்படியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் டெய்லி டாஸ்க் கொடுப்பாங்க. அதெல்லாம் நம்ம போயிட்டு பண்ணுறது மூலிமா ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு காயின் வந்து கனெக்டு டு ஓஎன்எஸ் அக்கௌண்ட். நான் அது ஜஸ்ட் நான் அது இப்போ தான் வந்து கனெக்ட் பண்ணேன். அதனால் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு காயின் கொடுக்குறாங்க. அது கிளைம் அப்படி டச் பண்ணால் வெரிஃபை ஆகி ஸோ அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிடும். பாருங்கள், கீப் டூயிங் அதை டச் பண்ணுங்கள். ஸோ இது எங்கே வரும்னா அங்கே டேப்பில் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆட் ஆகிருக்கும். ஸோ சம்டைம் வந்து ஸ்லோவாக வந்து ஆட் ஆகும். இப்போ ஆட் ஆகிடுச்சு பாருங்கள், நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது வந்துருச்சு. ஸோ இதே போல் உங்களுக்கு இன்றைக்கி என்ன டாஸ்க் கொடுக்குறாங்களோ அதை வந்து ரீட்யூட், அதாவது கமாண்டு பண்ண சொல்கிறாங்க பாருங்கள். ஸோ கமாண்ட் அண்டு ரீட்யூட்னு கொடுத்துருக்காங்க. இதை நான் டச் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பேஜ் இப்படி போகுது. எங்கே போகுதுன்னா எக்ஸுக்கு போகுது.
ட்விட்டருக்கு மற்றொரு பேர் எக்ஸ். ஸோ ஒரு லைக் ஒன்று கொடுங்க. ரீட்வீட்னு இந்த பட்டனு டச் பண்ணிங்கன்னா இதேமாரி வரும். ஸோ மறுபடியும் இந்த ரீபோஸ்ட் அதை டச் பண்ணிங்கன்னா க்ரீன் கலர் வந்துடும். அவ்வளோதான். ஸோ மறுபடியும் பேக்கில் வந்தீங்கன்னா எங்கே வந்துடும்னா இங்கே வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செக்குன்னு இருக்குது பாருங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் உங்களுக்கு செக் பண்ணி அது வந்து உங்களுக்கு கீழே பாருங்கள், இங்கே டிக்குன்னு விழுதை பாருங்கள், அதே போல் டிக்குன்னு வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதே போல் தான் லேட்டஸ்ட்டு டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்குறாங்க. இங்கே போய்ட்டு ஏதாவது அவங்க கொடுக்குற கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு மறுபடியும் வந்துட்டு செக் பட்டனை டச் பண்ணிங்கன்னா வெரிஃபை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வெயிட் பண்ணணும். இதே போல் அவங்களுடைய டெய்லி டாஸ்க் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறது மூலமாக ஃப்ரீயாகவே இந்த ஓஎன்எக்ஸ் காயின் வந்து இன்கம் எடுக்கலாம். கீழே பாருங்கள், ஃபார்மிங் இருக்குது. ஃபார்மிங் வந்து இது முக்கியமானது. ஓகேங்களா? நீங்கள் எடுக்கிற இன்கம்மை வந்து இங்கே லெவல் கொடுத்துருக்காங்க. டவுன்லோடு ஓஎன்யூஎஸ். ஓஎன்யூஎஸ்ன்றது ஒரு எக்ஸ்சேஞ்ச், இவங்களே ஓன் எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்காங்க. ஒரு ரெண்டு வருஷமாக டெவலப்மெண்ட் ஆகி வந்துட்டுருக்காங்க. இப்போ கம்யூனிட்டிக்காக நல்ல ஒரு ஆஃபர் கொடுத்து வந்துட்டுருக்காங்க. இதுலேயே லெவல் ஒன், லெவல் டூ இங்கே பாருங்கள். Download O N U S level four, level மூன்று முடிஞ்சு இப்போ லெவல் ஃபோர் த்ரீ த்ரீ முடிஞ்சு ஃபோருக்கு வந்து ரெடியாக இருக்குது. எவ்வளோ காயின் தேவைப்படுதுன்னா தொண்ணூற்றி ஆறாயிரம் ஓஎன்எக்ஸ் காயின் இருக்குது. என்கிட்ட எவ்வளோன்னா கம்மியாக தான் இருக்குது, ஒரு ஐம்பதாயிரம் பக்கம் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணணும், உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் பிகினர்ஸாக அனுப்பிங்கன்னா ஆறாயிரம் கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிள் ஆறாயிரம், அடுத்து பதினஞ்சாயிரம், அடுத்து ஒரு இருபதாயிரம், முப்பதாயிரம், ஐம்பதாயிரம். ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு தொண்ணூத்தாறாயிரம் இப்படியெல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன காமிக்குதோ இதில் பாருங்கள், இது எல்லாமே ஓப்பனில் இருக்குது. ஸோ ஒரு இது லாக்கில் இருக்குது. எல்லாமே நீங்கள் ஓப்பன் பண்ணணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அன்லிமிட்டடாக வந்துட்டுருக்கும் காயின்ஸ். எப்படின்னா இங்கே பாருங்கள், ஸோ ஓஎன்எக்ஸ் ஃபார்மிங்னு போட்டிருக்காங்க. Upgrade pools receive more every hour. இதில் வந்து நீங்கள் ஒவ்வொரு மணி நேரமும் அதிகமான ஓஎன்எக்ஸ் வந்து ரிவார்டாக பெறலாம். இதெல்லாம் லிமிட்டட் வெர்ஷன் தான். ஸோ கம்யூனிட்டிக்கு வேண்டி நல்ல ஒரு ஆஃபராக கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துங்க, மற்றவங்களுக்கு கொடுங்க. கீழே பாருங்கள், உங்களுக்கு கிளைம்னு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ஃபோர் ஹவர்ஸ் வந்து இது டைம் ஓடுனதுனால எனக்கு பர் ஹவருக்கு ஐநூற்றி அறுபத்தஞ்சி புள்ளி அஞ்சு ஓஎன்எக்ஸ் வருது. நான்கு ஃபோர் ஹவருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒரு ஓஎன்எக்ஸ் வருது. இதை கிளைம் டச் பண்ணுறேன், டைம் ஓடும் பாருங்கள். மறுபடியும் கீப் ஃபார்மிங்னு வருது. டச் பண்ணிவிட்டு மறுபடியும் ஸ்டார்ட் நியூ சைக்கிள் அது டச் பண்ணிங்கன்னா தான் டைமிங் ஓடும். இப்போ கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு பாருங்கள், ஃபோர் ஹவர்ஸு. ஸோ செகண்ட் ஓடிட்டே இருக்குது. எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு வினாடிக்கு ஒரு ஓஎன்எக்ஸ் வந்து வந்துடுது எனக்கு. ஸோ ஒரு வினாடிக்கு ஒரு ஓஎன்எக்ஸ் வந்துடுச்சுன்னா மிகப்பெரிய இன்கம் இதில் நீங்கள் எடுக்கலாம். ஒரு வினாடிக்கு ஒரு ஓஎன்எக்ஸ் வரணும். ஓகேங்களா? உங்களுக்கு எவ்வளோ வருதுன்னு நீங்கள் உங்கள் கவுண்டிங் போட்டு செக் பண்ணி பாருங்கள், தெரிந்து கொள்ளலாம். அது அவங்க கொடுக்குற ப்ராஃபிட்டு அவங்கக்கிட்டேயே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணி அவங்க கொடு ப்ராஃபிட்டு கொடுப்பாங்க, அதை வச்சு நம்ம இன்கம் எடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா என்னோடய அக்கௌண்ட்டில் இங்கே பாருங்கள், ஒரு டோக்கன்ஸ் நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று இருக்குது. இதை வச்சு ஏதாவது வந்து லெவல் அப்கிரேட் பண்ண முடியுமான்னு நான் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு டவுன்லோடு ஓஎன்எக்ஸு ஃபோர்த் லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரம் காயின் தேவைப்படுது, அதை பண்ண முடியாது. கேஓசி லெவலில் பார்த்தீங்கன்னா மூணாவது லெவல் எல் த்ரீன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். எழுபத்தி ரெண்டாயிரம் காயின் தேவைப்படுது. ஸ்டேக்கிங் டுவெல் பாயிண்ட் எயிட்னு இருக்குது பாருங்கள். அதுக்கு வந்து இப்போது நாற்பத்தெட்டாயிரம் காயின் தான் தேவைப்படுது. எனக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் இருக்குது. இதை வந்து லெவல் டூக்கு அப்கிரேட் பண்ணுறேன். ஸோ இப்படி காமிக்கும். இதில் மறுபடியும் லெவல் த்ரீ நாற்பத்தெட்டாயிரம் ஓஎன்எக்ஸ் அதை டச் பண்ணிங்கன்னா அடுத்த லெவலுக்கு அப்கிரேட் ஆகிடும் பாருங்கள். ஸோ லெவல் த்ரீக்கு அப்கிரேட் ஆகிடுச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் பர் அவர் நூற்றி இருபது ஓஎன்எக்ஸ். நெக்ஸ்ட் வந்து தொண்ணூற்றி ஆறாயிரம் ஓஎன்எக்ஸ் வந்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அவங்களே கொடுக்குறாங்க ப்ராஃபிட்டு, அவங்கக்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன். இதெல்லாம் எப்படி சார் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களா? கம்யூனிட்டி ஆஃபர் சார், ஆஃபருக்கு மக்களுடைய மக்கள் வரணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. மேலே பாருங்கள், ஐநூற்றி இருபத்தஞ்சி புள்ளி அஞ்சு தான் பார்த்தோம். இப்போது ஆறுநூற்றி இருபத்தஞ்சி புள்ளி அஞ்சு ஆயிடுச்சு. ஸோ இப்போ எனக்கு ஏழு வினாடிக்கு ஒரு ஓஎன்எக்ஸ் வர்றதுன்றது இப்போ அஞ்சு வினாடிக்கே கூட வரும். இப்போ எக்ஸாம்பிள் இப்போ பதினாறு புள்ளி முப்பத்தி நாலு இருக்குது. இப்போ கவுண்ட் பண்ணுங்கள், ஒன் செகண்ட். ஆ இப்போ இருந்து கவுண்ட் பண்ணுங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆ ஆறு வினாடிக்கு ஒரு ஓஎன்எக்ஸ் அதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ இப்போ ஆறு வினாடிக்கு அடுத்து அப்கிரேட் கொடுத்தோம்னா அஞ்சு வினாடிக்கு. இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு வினாடிக்கு ஒரு ஓஎன்எக்ஸை உருவாக்குனீங்கன்னா மாசான ஒரு இன்கம் எடுக்கலாம். அடுத்தடுத்த லெவல் வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணணும். ஸோ ஓப்பன் பண்ணிகிட்டே வர்றது மூலிமா ப்ராஃபிட் மிக அளவில் எடுக்கலாம். இதுக்கு ரொம்ப சிம்பிள் சார், டாஸ்க்கை வந்து நீங்கள் முடிக்கணும். இந்தா பாருங்கள். ஸோ ரீட்வீட் பண்ணதுனால ட்விட்டர் அல்லது எக்ஸில் ரீட்வீட் பண்ணதுனால ஆயிரம் காயின் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். நீங்கள் எவ்ரிடே இதை செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. ப்ளஸ் ரெஃபர் பண்ணுறது மூலியமாகவும் கொடுக்குறாங்க. அதனால் இது ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு வருமான வாய்ப்பு. கம்யூனிட்டிக்காக நல்ல ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நாமளும் ஒன் ஆஃப் the ஒரு மெம்பராக இதில் ஜாயின் பண்ணி ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணி என்கிற கான்செப்டில் நம்முடைய யூடியூப் Web three வேர்ல்டில் ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் நம்முடைய Web three YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், கீழே மறுபடியும் இரநூத்தம்பது காயின் கொடுத்துருக்காங்க. எல்லாமே சிம்பிள் தான் லீடர்ஸ். ஸோ அட்டகாசமாக இருக்குது. எல்லாமே ஆரம்பத்தில் இலவசமாக கொடுப்பாங்க. கம்யூனிட்டிக்கு வேண்டி இந்த ஆஃபர் குறுகிய நாட்கள் மட்டும்தான் இருக்கும், பயன்படுத்திக்கிங்க. ஓகே, இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் நிச்சயமாக ஒரு தேடுதல் உள்ள நபராக தான் இருப்பீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்னு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸை டச் பண்ணிங்கன்னா இல்லைன்னா ஒரு பியூட்டினா ஃப்ரெண்ட்ஸ் அவங்க எல்லாம் எவ்வளோ பாயிண்ட்ஸ் கலெக்ஷன் பண்ணுறாங்களோ காயின்ஸு அதிலிருந்து முப்பது பர்சன்டேஜ் ஒவ்வொரு முறையும் வந்துட்டுருக்கோம். ஸோ ஹையஸ்ட்டாக கொடுக்குறாங்க முப்பது பர்சன்டேஜ். என்னுடைய டீமில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு யூசர்ஸ் இருக்கிறாங்க. அதில் இருபத்தி ரெண்டு யூசர்ஸ் தான் ஆக்டிவாக இருக்கிறாங்க. மீதி பேர் டம்மியாக இருக்காங்க. ஸோ டம்மியாக ஜாயின் பண்ணிவிட்டு சும்மா இருப்பாங்கன்னா அவங்கள நீங்கள் தான் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ இப்படி பாயிண்ட்ஸ் வந்து கலெக்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்கள நீங்கள் மோட்டிவேட் பண்ணுறது மூலிமா ஸோ உங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் கிடைக்கும். ஸோ இதே போல் தான் இதுதான் நெட்வொர்க்குடைய ஒரு பியூட்டியான ஒரு காரியம். வாழ வைத்து வாழ் என்கிற ஒரு அற்புதமான கான்செப்ட். இந்த கிளைமை டச் பண்ணிங்கன்னா ஸோ அந்த ரெண்டாயிரம் காயினும் உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். ஸோ இப்போ வந்து அப்கிரேட் போயிட்டுருக்கு. ஸோ அதை கிளைம் பண்ணி வச்சுக்கிங்க. கீழே பாருங்கள் வேலட்னு இருக்குது. ஸோ வேலெட்டை டச் பண்ணிங்கன்னா ஓஎன்யூஎஸ்னு வரும் பாருங்க, airdrop task, open O N U S account. So account வந்து ஓப்பன் பண்ணணும். உங்கள்கிட்ட இனிமேல் லிங்க்கு கிடைக்கலனா இந்த வாய்ப்பை கொடுத்த லீடர்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு லிங்க்கு தருவாங்க. அதாவது இது ஒரு எக்ஸ்சேஞ்ச் பேங்க்கை செயல்பட போகுது. Connect to O N S account. So அதில் வந்து வேலெட்டை கனெக்ட் பண்ண சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பேசிக் கேஒய்சி ரெண்டு டிக் இருக்குது. ஆனால் பேசிக் கேஒய்சி வந்து இன்னுமே பார்த்தீங்கன்னா டிக்கு விழலை. நான் இப்போ தான் ஜஸ்ட் now என்னுடைய verify Aadhaar card, so O T P, email verification எல்லாம் கொடுத்தேன். இதெல்லாம் எதுக்கு சார்னா, எக்ஸ்சேஞ்சுன்னா இது ஒரு பேங்க்கு. எப்படி நம்ம இந்திய பணத்துக்கு இந்தியன் பேங்க்கு, ஸ்டேட் பேங்க்கு, கேவிபி, ஐசிஐசிஐ, ஐஓபி எல்லாம் இருக்கோ, அங்கே நம்ம அக்கௌண்ட் வச்சுருந்தோம்னா ஆதார் கார்டு, ஐடி ப்ரூஃபெல்லாம் கொடுக்கறது போலவே இது வந்து கிரிப்டோவில் இது ஒரு பேங்க். நீங்கள் புதிய நபராக இருப்பீங்கன்னா பயப்பட வேண்டாம். ஸோ நீங்கள் தைரியமாக இதில் நீங்கள் கேஒய்சி பண்ணலாம். ஸோ இதெல்லாம் முடிக்கும்போது நமக்கு இப்போது இமிடியட்டாக அந்த ஏர்ட்ராப் கொடுக்குறாங்க. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துங்க. டெய்லியும் நீங்கள் டேப் பண்ணுங்கள். புதிய புதிய அப்டேட்டை வந்து நீங்கள் கற்றுக்குங்க. ஸோ புதிய புதிய காரியங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்க, தயங்காதீங்க. யார் இந்த வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்தாங்களோ அவங்கள நீங்கள் இமிடியட்டாக வாட்ஸ்அப் பண்ணி கால் பண்ணி பேசுங்க. ஸோ அவங்க உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த Web three world YouTube சேனலை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கூடுதல் தகவல் உதவிகள் தேவைப்பட்டால் கைட் பண்ணப்படும். ஸோ மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இது ஒரு அற்புதமான வருமான வாய்ப்பை நம்முடைய யூடியூப் சேனலில் போட்டுட்ருக்குறோம். ஓகே லீடர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். All the best.